எல்லாருக்கும் பரிசு வழங்கும் விழா நடக்க வேண்டியிருக்குது. நமக்கு எல்லாம் வசதியாக.
சார்பாக தமிழர் திருநாள் பொங்கல் விழா, கொடியேற்று விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நிறைவுற்று இந்த விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு பரிசு வழங்குவதற்கு எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணாச்சி அவர்களின் வாரிசும் தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் மற்றும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் மாண்புமிகு ஜெகன் பெரியசாமி அவர்கள் வருகை தந்தமைக்கு 2020 வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இந்த விழாவிற்கு வருகை சிறப்பு விருந்தினராக வருகின்ற எங்களுடைய மேயர் அவர்கள் இப்பொழுது பொங்கல் வாழ்த்து கூறி சிறப்புரையாற்றுவார்கள்.
நம்மளை வந்து நம்ம எல்லாரும் நகமும் அப்படின்னு சொன்னார். இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக நடத்தினார். ஒரு 2 வருஷம் ஓய்வு விட்டாச்சு, அப்படிதானே எல்லாம் விட்டாச்சு. இந்த வருஷம் திருப்பி நடத்தினதுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்கே நடந்தாலும் நடக்காட்டிலும் நம்ம நடராஜன் தான் நினைவுபடுத்தணும். ஏன்னா அவர் தான் போயிட்டே இருப்பாப்புல. அந்த வழியில் நான் நம்ம ரவீந்திரனையும் பாராட்டுறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கோம். வட்டச்செயலாளர் செயலாளரும் மூத்த உறுப்பினர் ஆகிட்டார். இன்னும் அதிலே இருப்பேன்னு கேட்பார். அடுத்த வருஷம் வேறு பதவிக்கு போயிடுவார், கட்சி பதவி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து நம்ம தமிழர் பறந்துருக்கும். நம்ம தமிழருக்குள்ள திருவிழா தான் தமிழர் பெருநாள். எத்தனையோ முறை நான் உதாரணம் வாங்க, எத்தனையோ முறை நான் நிறையா ஆட்ட சொல்லியிருக்கேன். நம்ம தூத்துக்குடியை தாண்டி மதுரைக்கு போனால் நான் தூத்துக்குடிக்காரன்போம். ஜாதி மதம் மறந்துடும், அதை சொல்கிறேன். அந்த ஊரை மட்டும் தான் சொல்லுவோம். மதுரையை தாண்டி மெட்ராஸ் போயிடுவோம். நாங்கள் வந்து தென் மாவட்டத்துலேருந்து வந்துருக்கோம். அப்போ கிட்டத்தட்ட நம்மளே 20 ஊர் சேர்த்துக்கிடுவோம். மெட்ராஸை தாண்டி வெளியே போயிட்டா போதும், நாங்களாம் தமிழ்நாட்டுக்காரண்டான்போம். ஜாதி மதம் எல்லாமே எடுபடாது. அதுதான் இன்னைக்குள்ள சூழ்நிலை. பல கட்டங்களாக நம்மளுக்குள்ள சுழற்சி முறையில் பல பிரிவினை ஏற்படுத்தி வந்துடலாம் திராவிடம் செயல்படுது, இருந்தாலும் முடியல. அதை முன்னெடுத்து காட்டணுங்கிறதுக்காண்டி தான் இனி நம்மளோட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க தமிழ் வாழ்கன்னு கோலம் போட சொன்னார். அனைத்து தாய்மார்களும் போட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம கழக ஆட்சியில் இப்போ கிட்டத்தட்ட 4 மாதம் ஆக போகுது. வர்ற ஏப்ரல் வந்தால் 4 ஆண்டு முடிய போகுது, 5வது ஆண்டு பிறக்க போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு திட்டங்கள், அதாவது ஸ்டார்ட் பண்ணச்சில் கொரோனா காலத்தில் எல்லாம் போயிட்டு ஒரு பெட்டி கடை கூட நாளைக்கு நம்ம கடை நடத்த முடியுமா அப்படிங்கிற கட்டத்தில் இருந்தது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுல வந்து கூலி தொழிலாளர்லேருந்து முதலாளி வரைக்கும் அதே நிலைமை தான். அதை அரசாங்க ஊழியர் வேலை பார்க்குறவங்க அவங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா முன்கள பணியாளர்களாக இருந்தாங்க. அனைவருமே அனைத்து டிபார்ட்மெண்ட்டும் மீட்டு எடுத்து கார் தொழிற்சாலை என்ன, எல்லாமே தமிழ்நாட்டில் சீரானது. அதாவது ராமநாதபுரத்துக்கு என்ன வேணும், தூத்துக்குடிக்கு என்ன வேணும், நம்ம ஊரில் படித்த இளைஞர்கள் ஜாஸ்தி ஆகிட்டாங்க. அதுக்கு தேவை வேலை. நம்ம ஊரில் ஹார்பர் இருக்குது, ரயில்வே லைன் இருக்குது, ஏர்போர்ட் இருக்குது, கார் கம்பெனி வருது, ஃபர்னிச்சர் பார்க் வருது. புதுசு புதுசாக படித்து வர்றவங்க நம்ம நல்லா படிக்கும். உங்களுக்குள்ள திறமை உங்களுக்கு தெரியாது. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் தான் வெற்றி. இளைஞர்கள் தம்பிமார்கள் சொல்கிறேன், என்னடா படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்க மாட்டேன்னு வெக்ஸாக வேண்டாம். நம்மளே ஒரு தொழில் தொடங்கலாம். 4 பேர் 5 பேர் நீனே முதலாளி ஆகி நம்மளுக்கு என்ன ஒரு உதாரணம், உன் மனசில் ஒரு எண்ணம் இருக்கும், 15,000 ரூபா சம்பளத்தில் நம்ம இருக்கலாம், நம்ம குடும்பத்துக்கு போதும் அப்படின்னா ஒரு 1 லட்ச ரூபா சேர்ற மாதிரி 4 பேர் தொடங்கலாம். அப்படி தொடங்க தொடங்க தான் ஆந்திராவே எடுத்துக்கலாம். சைனாக்கெல்லாம் போக வேண்டாம். சைனா நம்மளோட 3 மடங்கு கூட தான் பாப்புலேஷனில். ஆந்திராவில் வந்து சின்ன சின்ன குடிசை தொழிலில் வந்து அதிலே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் எல்லாம் தயாரிப்பான். அந்த மாதிரி எடுத்து தூத்துக்குடி எங்கே போனாலும் சரி, இந்தியாவில் வந்து நேராக மும்பை தெரியும், சென்னை தெரியும், கொல்கட்டா, தூத்துக்குடி தெரியும். ஏன்னா தூத்துக்குடி வந்து ஒரு தொழில் கப்பு. நம்ம இப்போ வர்ற இளைஞர்கள்லாம் ஒரு தொழிலதிபராக மாற வேண்டும். அதுக்குன்னு அடுத்தவங்ககிட்ட போய் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். நினைக்க நம்மளே ஒரு தொழிலதிபர் வழி இல்லாத மாறலாம். இந்த சாம் எடுத்துக்கலாம், அவன் ஒரு கேபிள் டிவி இல்லை சொல்கிறேன், சாமை பற்றி எனக்கு தெரியும், ஒரு 30 வருஷம் அதனால சொல்கிறேன். இப்போ ரவீனா எல்லாம் அதாவது அவருக்கு அரசியலில் ஈடுபட்டாலும் இருக்கும். இன்னொன்று நம்ம தம்பிமார்கள் எனக்கு வந்து வாக்கு அளிச்சிங்க. ரவீனா பல முறை மாமன்ற உறுப்பினராக இருந்தாலும், பல வார்டு அங்கங்கே மறுசுழற்சியில் மாறாட்சியில் நிறையா இருந்தாலும், இந்தந்த பாகங்களில் நம்பிக்கை வச்சு வாக்களிக்கிறதுக்கு உங்களுக்கு வாக்களித்தவங்களுக்கு உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். வேறு எதுவும் இப்போ வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சிடறோம். ஒரு சில பேர் தெரியாமல் இருக்கலாம். அங்கங்கே மண்டல கூட்டம் குறத்தீர்க்கம் போடுறோம், மாநகராட்சி கூட்டம் நடக்குது, அதுலேயும் தெரியாமல் இருந்தாலும் ஃபோனில் சொன்னாலும் சரி அந்த பணியும் செஞ்சு தரப்படும்னு சொல்லி வருங்காலத்தில் எப்படி முன்னேறும் தூத்துக்குடியாக நம்ம முதலமைச்சர் உத்தரவுக்கு எங்கே நடந்துகிட்டு இருக்கோம், அதுமாதிரி வருங்கால இந்தியா நீங்கள் தான், வருங்கால தமிழ்நாடு தூத்துக்குடி. அதை அறிஞ்சு நம்மளுக்கும் ஒரு வரலாறு இருக்க வேண்டும். நான் உங்கள்கிட்ட திருப்பி இன்னொரு சின்ன வருகிற 26 தேர்தல் நம்மளோட ஸ்லோகன் ஒன்று இருக்குது, செயற்குழு போனவங்க தெரிஞ்சிருக்கும், நம்ம வட்டக்கலை செயலாளரும் பொதுமக்களும் இருக்கீங்க. வெல்வோம் சொல்லுங்கள், 200 படைப்போம் வரலாறு. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் 6 ஆட்டம் முடிச்சிருக்கோம், 7 ஆனால் 7வது வார்டுன்னு ஓயாமல் சொல்லிட்டு இருப்போம். 7வது முறையாக தமிழக முதலமைச்சரை மீண்டும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் வருகை தர்றதுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். ஜாதி மதம் அப்பாற்பட்டு எப்படி நம்ம தமிழனுங்கிற உணர்வோடு நம்ம வாழ்கிறோமோ நம்மளுக்காண்டி சேவை செய்கிற முதலமைச்சர் கருத்தை வலுப்படுத்துவோம். இந்த வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி.
இப்போது அடுத்து சண்முகபுரம் பகுதி கழக செயலாளரும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. எனக்கு அண்ணன் தான்
ஊர் பேரை சொல்லுங்க.
ரவி, இருபது வட்ட கழக செயலாளர் ரவீந்தருக்கு பரிசு. ரன்னிங் ரேஸ் கலைசுதன் வழிவிட்டுள்ள நிர்வாகிகள் கொஞ்சம் பின்னால் வந்து.
சுரேந்தர் மூன்றாம் இடத்துக்கு இருக்கிறார்.
சூர்யா, ஒரு முத்துராஜ், முன்னாள் பேர் சொல்ல சொல்ல மேல வந்து வாங்க.
வச்சுட்டா நன்றி.
படைப்போம் வரலாறு, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.